அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி நிகழப்போகிறதுங்க. விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொன்னாலே இந்துக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகை நாள். இந்த பண்டிகை அப்படிங்கிறது உலகம் முழுவதும் கோலாகலமாக இந்துக்களால் கொண்டாடப்படுது, அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். விநாயகர் பெருமான் அப்படின்னு சொன்னாலே முழு முதல் கடவுள். அவரை தரிசனம் பண்ணிட்டு தான் நாம் அனைத்து கடவுளையுமே தரிசனம் பண்ணுவோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப மகத்துவம் நிறைந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த விழாவையொட்டி, அதாவது விநாயகர் சதுர்த்தி நடைபெறுகின்ற செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் மிகப்பெரிய மாற்றம் உருவாக போகிறது. இந்த மாற்றமானது ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. அதாவது ஒவ்வொரு மாத கணிப்பும் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளை பொறுத்து தான் கணிக்கப்படுது. கிரக நிலைகள் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து வேறுபட்டு கொண்டே இருக்கும். ஒவ்வொரு கிரகமும் அதனுடைய காலநிலைக்கு ஏற்றவாறு சில கிரகங்கள் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை காலத்தை மாற்றுவார், ராசியை மாற்றுவார். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் 28 நாட்களுக்கு ஒரு முறை மாறுவார். அதே மாதிரி ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட ஒரு சில நாட்களில் தங்களுடைய ராசியை மாற்றுவதும், சஞ்சாரத்தை மேற்கொள்வதும், பார்வையின பதியறதும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நடைபெறுது. இவ்வாறாக கிரகங்களினுடைய சஞ்சாரம், பார்வை, பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையில் ஒவ்வொரு மாதத்திற்கான பலன்கள் வேறுபடுது, ஒவ்வொரு மாதத்திற்குரிய பலன்களும் கணிக்கப்படுது. அந்த வகையில் அது எந்த அளவுக்கு மகத்துவம் பெற்றிருக்கிறதோ அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமும் ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக பலன்கள் வந்து சற்று வேறுபட்டு காணப்படலாம். இதுவரைக்கும் நன்மையாக இருந்தவர்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கலாம், அதிர்ஷ்டம் கிடைக்கலாம், துரதிர்ஷ்டத்தையும் அது ஏற்படுத்தலாம். இல்லை இது நாள் வரைக்கும் துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தியவர்களுக்கு அதிக அளவில் நன்மைகளையும் அதிக அளவில் அனுகூலங்களையும் தரக்கூடிய வகையிலையும் இருக்கும். இப்படியாக வேறுபட்ட பலன்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைப்பது அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய இந்த மிகப்பெரிய மாற்றமானது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிலும் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது? அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா, பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, அல்லது நன்மை தீமை இப்படி இரண்டுமே கலந்த ஒரு கலவையான பலன்கள் கிடைக்குமா, ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகளை உருவாக்குமா? இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு இந்த காலத்தில் எப்படி இருக்க போகிறது, எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது, அதுவும் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றம் அவர்களுக்கு பெரும்பாலும் சாதகத்தை தருமா அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு வரும் பொழுது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இந்த நாளில் கிரக நிலைகள் ஏற்படக்கூடிய மாற்றம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு ஏற்ற இறக்கமான நிலைகளை கொண்டு வரப்போகிறது. அவர்களுக்கு பல வகைகளில் நன்மை தீமை அப்படின்னு கலந்தவாறே கிடைக்கும். எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நன்மையும் ஒளிந்திருக்கும், அதில் தீமையும் வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், எச்சரிக்கையாக நடந்துக்கணும், பொறுமையாக கையாளணும். நிதானமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அலட்சியம் இருக்கவே கூடாது. அதிலும் முக்கியமாக கவனச்சிதறல் எதுலேயுமே இருக்கக்கூடாது. உங்களுடைய பணியிடமாகட்டும், இல்லை நீங்கள் ஏதேனும் பயணங்களை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதில் இருக்கட்டாகட்டும், இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்க போகிறீங்க, முக்கியமான விஷயங்கள் நடைபெறுது அப்படின்னாலும் கவனச்சிதறலோ அலட்சியமோ கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதிலும் முக்கியமாக அவசரம் காட்டக்கூடாது. அவசரத்தை காட்டினீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனைகளையும் விபரீதத்தையும் கொண்டு வரலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவசர நிலைகளை தவிர்த்து கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தை நீங்கள் கொஞ்சம் உஷாராக கடந்து செல்ல வேண்டியது அவசியம். ஏன்னா நன்மை தீமை கலந்தவாறு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால எப்படி நம்ம இந்த நாட்களை கடந்து செல்வோங்கிறதே தெரியாது. எப்போ வேணாலும் நமக்கு நன்மை நடக்கலாம், எப்போ வேணாலும் நமக்கு தீமைகளும் சேர்ந்து வரலாம். அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையுமே நீங்கள் கலந்து ஆலோசிங்க, திட்டமிடுங்க, திட்டமிட்டு செயல்பட பாருங்க. அனைத்து விஷயமே குடும்ப சூழ்நிலை, பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் பணியிடமாகட்டும் உங்களுடைய குடும்பமாகட்டும் பொருளாதார நிலையாகட்டும் எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க, திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா பெரும்பாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாத காலமாக நன்மை தரக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க.
அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த அமாவாசை தினத்தன்று கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை, மாற்றத்தை அது உண்டு பண்ணலாம். சிலருக்கு அது நன்மையாக இருக்கும், சிலருக்கு அது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும், சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது கலவையான பலன்களை உண்டு பண்ணும். அந்த வகையில் 12 ராசிகளில் ஒரு ராசியாக இருக்கக்கூடிய துலாம் ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சோமவாத அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது பாதகமற்ற நிலைகளை உருவாக்க போகிறதா அல்லது ஒரு கலவையான நிலைகளை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்றைக்கி நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோமவாத அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒருவித தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அது பெருமளவில் சாதகமான நிலைகளையும் சிறிது பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக நடக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. பெருமளவில் நீங்கள் நினைத்த காரியம் நடைபெறும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் அது துலங்கக்கூடிய காலமாக அமையப்பெறுகிறது. பண வரவு அதிகரித்து காணப்படும். உடல் ரீதியாக இருந்து வந்த பலதரப்பட்ட பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். நெடுநாளைய நோய் தொந்தரவு இருந்திருந்தால் அதுவும் படிப்படியாக மருந்துக்கு கட்டுப்பட்டு விலக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தொழில் ரீதியாகவோ வியாபாரம் ரீதியாகவோ புதிய யுத்திகளை கையாண்டு உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்தையும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கு. இப்படி பல வகைகள்லையும் துலாம் ராசி அன்பர்கள் நிறைய நற்பலன்களை அடைவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன தடைகள் கூட ஏற்படாது.
உடனுக்குடனே உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்க கூடுதலான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்துமே உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளை ஏற்படுத்தும். அந்த வகையில் உங்களுக்கு நிறைய நன்மைகளும் அனுகூலங்களும் உருவாகும். திடீர் பயணங்கள் ஏற்படலாம். அந்த பயணங்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். அதன் மூலமாக அனுகூல பலன்கள் கிடைக்கும். அதன் மூலமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நிகழ வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாட்டையும் மேற்கொள்வீங்க. பரிகாரங்களையும் மேற்கொண்டு அனைத்து வித நன்மைகளையும் அடைவீங்க. இப்படி தொடர்ச்சியான பல நன்மைகளை அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது அப்படின்னு சொன்னால் அதில் எந்த வித ஐயப்பாடும் கிடையாது. இருப்பினும் இந்த காலம் ஒரு சில விஷயங்களில் மட்டும் உங்களுக்கு சில தொந்தரவுகளையும் ஏற்படுத்தலாம். சின்ன சின்ன விஷயங்களில் பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், கருத்து மோதல்கள், விவாதங்கள், சின்ன இடையூறுகள், கால தாமதங்கள் உடனுக்குடன் உருவாகும். உடனுக்குடன் அது நீங்கியும் விடும். அதனால் பெரிய அளவில் நீங்கள் கவலை கொண்டு அதை பற்றி நீங்கள் சிந்தனை செய்து குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியமும் இந்த காலகட்டத்தில் கிடையாது அப்படின்னு நான் சொல்லலாம்.